வணக்கம். இந்த வகுப்பறையில் நான்கு சென்டிமீட்டர் உடைய கனசதுரமானது ஒரு சென்டிமீட்டர் உடைய சிறிய கனசதுரங்களாக வெட்டப்படுகிறது எனில் சிறிய கனசதுரத்தினுடைய மொத்த பரப்பு என்னங்கிறத கண்டுபிடிக்க போகிறோம். சிறிய கனசதுரத்தினுடைய மொத்த பரப்பு கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடி சிறிய கனசதுரத்தினுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும். அப்போ சிறிய கனசதுரத்தினுடைய எண்ணிக்கை கண்டுபிடிக்கணும்னா பெரிய கனசதுரத்தினுடைய கன அளவை சிறிய கனசதுரத்தினுடைய கன அளவால் வகுக்கணும். கனசதுரத்தினுடைய கன அளவுக்கு வாய்ப்பாடு நமக்கு தெரியும் ஏ கியூப். அப்போ பெரிய கனசதுரத்தினுடைய பக்க அளவை நம்ம ஏ ஒன் கியூப்னு எடுப்போம். சிறிய கனசதுரத்தினுடைய பக்க அளவை ஏ டூன்னு எடுத்துக்கிடுவோம். அப்போ அதனுடைய கியூப். அப்போ பெரிய கனசதுரத்தினுடைய பக்க அளவு நாலுன்னு நம்ம கணக்கு கொடுத்துருக்காங்க. அப்போ நாலு பெருக்கல் நாலு பெருக்கல் நாலு. அடுத்து சிறிய கனசதுரத்தினுடைய கன பக்க அளவு ஒரு சென்டிமீட்டர்னு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒன்று பெருக்கல் ஒன்று பெருக்கல் ஒன்று, இதெல்லாம் பெருக்கி போடுவோம். அப்போ ஒன்று, நாலையும் நாலையும் பெருக்குனா பதினாறு, பதினாறையும் நாலையும் பெருக்கணும்னா அறுபத்தி நான்கு. அப்போ அறுபத்தி நான்கு சிறிய கனசதுரங்களாக அது வெட்டலாம். இப்போ ஒரு கனசதுரத்தினுடைய மொத்த புறப்பரப்பு வந்து ஆறு ஏ ஸ்கொயருங்கிறது நமக்கு தெரியும். இப்போ அதே மாதிரி அறுபத்தி நாலு சிறிய கனசதுரத்தினுடைய மொத்த பரப்பு நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். அப்போ இது கூட அறுபத்தி நாலு நம்ம பெருக்கிக்கணும். அறுபத்தி நாலு பெருக்கல் ஆறு, அதனுடைய பக்க அளவு ஒன்றுன்னு நமக்கு கொடுத்துருக்குறாங்க. அப்போ ஒன்று ஸ்கொயர். இப்போ இது ஒரே ஒன்று தான் வரும். இந்த ஆறையும் அறுபத்தி நாலையும் பெருக்குவோம். ஆறு நாலு இருபத்தி நாலு, மீதி ரெண்டு, ஆறு ஆறு முப்பத்தாறு ரெண்டும் முப்பத்தி எட்டு சதுர சென்டிமீட்டர். சி ஆப்ஷன் சரியான விடை. நன்றி.